அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா 6th to 12th வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழில் கூடிய சொல்லும் பொருளும் வந்து பார்க்க போகிறோம். ஸோ லாஸ்ட் வீடியோ வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நம்ம ஓரெழுத்து ஒரு மொழிகள் வந்து பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சொல்லும் பொருள் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வந்து 6th to 12th வரைக்கும் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளை வரிசையாக வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி உள்ள டாபிக்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் கவர் பண்ணிட்டேன். நீங்கள் நோட்ஸ் எடுத்து படிக்கல அப்படின்னா கண்டிப்பாக வந்து நோட்ஸ் எடுத்து படிச்சுக்கோங்க. உரிய பொருளை கண்டறிதல் அப்படின்ற டாபிக் கீழே இந்த சொல்லும் பொருள் வந்துட்டு வரும் நம்மளுக்கு. ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்க ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா 6th standard உள்ளது வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ நிருமித்த அப்படின்னா உருவாக்கிய, அடுத்து விளைவுனா வளர்ச்சி, சமூகம்னா மக்கள் குழு, அசதினா சோர்வு, ஆழிப்பெருக்கு அப்படின்னா கடல்கோள், ஊழி அப்படின்னா நீண்டதொரு காலப்பகுதி. ஸோ நான் ரீட் பண்ணுறது வந்து உங்களுக்கு கேட்குறதுக்கு வந்து ரொம்ப நேரம் எடுக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் இதை வந்து ப்ளே பண்ணி விட்டுட்டு நீங்கள் வந்து படிக்கும்போது ஓகே, ஒரு நான் இதை வந்து திருப்பி திருப்பி நீங்கள் கேட்கும்போது இன்னும் ரீகால் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வாய்ஸ் கேட்க கேட்க வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து படிச்சதெல்லாம் ரீகால் ஆகும், மைண்டில் வந்துட்டு நல்லா ஸ்டோர் ஆகும். சரிங்களா? ஸோ அதுக்காக தான் நான் வந்துட்டு ரீட் பண்ணி காட்டுறேன். இல்லைனா நீங்கள் வந்து டேரெக்டாக படிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஃபோட்டோ காப்பி கூட நான் கொடுத்துட்டு போயிடுவேன். நீங்கள் திருப்பி திருப்பி இதை வந்து கேட்க கேட்க உங்களுக்கு மைண்டில் கண்டிப்பாக ரெஜிஸ்டர் ஆகிட்டே இருக்கும். அதுக்காக தான் நான் வந்துட்டு இப்படி சொல்கிறேன். சரிங்களா? ஸோ நான் சொல்லும்போது எனக்குமே வந்து ரெஜிஸ்டர் ஆகும், அதுக்காக தான். ஓகேங்களா? மேதினி அப்படின்னா உலகம், மேதினி அப்படின்னா உலகம். உள்ள போட்டு அப்படின்னா அறிய விரும்பாமை, திங்கள் அப்படின்னா நிலவு, கொங்கு அப்படின்னா மகரந்தம், அலர் அப்படின்னா மலர்தல், திகிரி அப்படின்னா ஆணைச்சக்கரம், பொற்கோட்டு அப்படின்னா பொன்மயமான சிகரத்தில், மேரு அப்படின்னா இமயமலை, நாமநீர் அச்சம் தரும் கடல், அலி அப்படின்னா கருணை, காணி அப்படின்னா நில அளவையை குறிக்கும் சொல், மாடங்கள் மாளிகையின் அடுக்குகள், சித்தம் சித்தம்னா உள்ளம், இயன்றவரை இயன்றவரைனா முடிந்தவரை, ஒருமித்து ஒன்றுபட்டு, ஔடதம் மருந்து, மாசற குறை, சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்து, தேசம் நாடு, தூற்றும்படி இகழும்படி, மூத்தோர் பெரியோர், மேதைகள் அறிஞர்கள், மாற்றார் மற்றவர், நெறி வழி, வற்றாமல் அழியாமல், அழியாமல் மாவரும் அந்த இடத்துலலாம் போட்டிருக்கேன். நன்றியறிதல் பிறர் செய்த உதவியை மறவாமை, ஒப்புரவு பிறருக்கு உதவி செய்தல், நட்டல் நட்பு கொள்ளுதல், பார் உலகம், பண் இசை, இழைத்து செய்து, மல்லெடுத்து வலிமை பெற்ற, சமர் போர், நல்கும் தரும், கழனி வயல், மரம் வீரம், எக்களிப்பு பெருமகிழ்ச்சி, நந்தவனம் பூஞ்சோலை, களம் கப்பல், ஆழி கடல், கதிர்ச்சுடர் கதிரவனின் ஒளி, சுடர்னா ஒளி நமக்கு தெரியும், கதிர்ச்சுடர்னா கதிரவனின் ஒளி, மின்னல் வரி மின்னல் கோடுகள், அரிச்சுவடி அகரவரிசை எழுத்துகள், மெய் மெய்னா உண்மை, தண்டருள் குளிர்ந்த கருணை, கூர் மிகுதி, மெய்யருக்கு செம்மையருக்கு சான்றோருக்கு, ஏவல் தொண்டு, பராபரமே மேலான பொருள், பணி தொண்டு, எய்தும் கிடைக்கும்.
எல்லாரும் எல்லா மக்களும், அல்லாமல் அதை தவிர, சயம் தனித்தன்மை, உள்ளீடுகள் உள்ளே இருப்பவை, அஞ்சினர் பயந்தனர், கருணை இரக்கம், வீழும் விழும், ஆகாது முடியாது, பார் உலகம், நீள்நிலம் பரந்த உலகம், முற்றும் முழுவதும், மாரி மலை, கும்பி வயிறு, பூதளம் பூமி. ஸோ இது வந்து இது வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டோட சொல்லும் பொருள் வந்து நமக்கு வந்து முடிஞ்சிருச்சு. சரிங்களா? ஸோ நம்ம அடுத்ததான் வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா செவன்த் ஸ்டாண்டர்டோடது. ஊக்கிவிடும் ஊக்கப்படுத்தும், விரதம் நோன்பு, குறி குறிக்கோள். ஸோ ஸ்டார்டிங்கில் சிக்ஸ்த்து டு ஒரு எயித்து வரைக்கும் தான் அந்தளவுக்கு வந்துட்டு சொல்லும் பொருள் வந்துட்டு இருக்கும். நைன்த்து டென்த்துக்கு மேலே போயிட்டு அந்தளவுக்கு வந்துட்டு இருக்காது உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ லெவன்த்து டுவெல்த்தெல்லாம் ரொம்ப இருக்காது. பொழிகிற தருகின்ற, ஒப்புமை இணை, அற்புதம் விந்தை, முகில் மேகம், உபகாரி வள்ளல், ஈன்று பெற்று, கொம்பு கிளை, அதிமதுரம் சுவை மிகுந்த, களித்திட மகிழ்ந்திட, நச்சரவம் விடமுள்ள பாம்பு, துஷ்டி கேட்டல் துக்கம் விசாரித்தல், சிற்றில் சிறுவீடு, கல் அலை கற்குகை, யாண்டு எங்கே, ஈன்ற வயிறு பெற்றெடுத்த வயிறு, சூரன் வீரர், பொக்கிசம் செல்வம், ஜாஸ்தி மிகுதி, விஸ்தாரம் பெரும்பரப்பு, வானரம் யானை, பரி குதிரை, சிங்காரம் அழகு, மதலை தூண், கமுகு பாக்கு, நெகிழி தீச்சுடர், அழுவம் கடல், வேயா மாடம் வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது திண்மையான சாந்து பூசப்பட்ட மாடம். அடுத்து சென்னி உச்சி, உறவு நீர் பெருநீர் பரப்பு, கரையும் அழைக்கும், உரு அழகு, போல போலன்னு வராது போலான்னு வரும், பிளக்க, வங்கூல் காற்று, நீகான் நாவாய் ஓட்டுபவன், வங்கம் கப்பல், எல் பகல், கோடு உயர். கோடு உயர் அப்படின்னா கரை உயர்ந்த. கோடு அப்படின்னா நமக்கு கரை அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே வந்து தெரியும். சரிங்களா? அடுத்து மாட மாட ஒல்லரி அப்படின்னா கலங்கரை விளக்கம், எத்தினிக்கும் அப்படின்னா முயலும், வெற்பு அப்படின்னா மலை, கழனி வயல், நிகர் நிகர்னா சமம், பரிதி பரிதினா கதிரவன், அன்னதோர் அன்னதோர் அப்படின்னா அப்படி ஒரு. அடுத்து கார்முகில் கார்முகில்னா மலைமேகம், துயின்றிருந்தார் உறங்கியிருந்தார், வைப்புலி பொருள் சேமித்து வைக்கும் இடம். ஸோ பொருள் சேமித்து வைக்கும் இடங்களை தான் வந்து அந்த காலத்தில் வைப்புலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கோட்படா ஒருவரால் கொல்லப்படாது, வாய்த்து ஈயில் வாய்க்கும்படி கொடுத்தாலும், விச்சை விச்சைனா கல்வி, பிரம்மாக்கள் படைப்பாளர்கள், நெடினா நாற்றம், மழலைனா குழந்தை, வனப்புனா அழகு, பூரிப்புனா மகிழ்ச்சி, மேனினா உடல், வன்கீரை அப்படின்னா வளமான கீரை, முட்டைப்போய் முட்டைப்போய்னா முழுதாக சென்று, மறித்தல் மறித்தல்னா தடுத்தல், பரினா குதிரை, கால் வாய்க்கால் குதிரைக்கால், ரெண்டு மீனிங் வந்துட்டு இருக்குது. கால்னா வாய்க்கால் குதிரைக்கால், மாரி மாறினா மலை, வரன்றிருந்த வரந்திருந்த அப்படின்னா வரந்திருந்த அப்படின்னா வரன்றிருந்த, புகவா புகவானா உணவாக, மடமகள் மடமகள்னா இளமகள், நல்கினால் கொடுத்தால். திண்ணை. ஸோ நம்ம வீட்டு முன்னாடி இருக்கக்கூடியதை திண்ணை அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அதுக்கு பேர் தான் முன்றில். சாரி, முன்றில். முன்றில்னா வீட்டின் முன்னிடம், வீட்டின் முன்னிடம். முன்றில், முன்றில்னா வீட்டின் முன்னிடம். ஸோ வீட்டு முன்னாடி வந்து சைட்ல எல்லாம் கட்டியிருப்பாங்க அந்த காலத்தில். ஸோ இப்போல்லாம் யாரும் கட்டுறது அந்த அளவுக்கு கிடையாது. ஸோ முன்றில் அப்படின்னா திண்ணை. குழி அப்படின்னா நில அளவை பெயர். சான் அப்படின்னா நீட்டல் அளவை பெயர். மணினா முற்றிய நெல். சும்மாடு, சும்மாடுனா பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்துக்கொள்ளும் துணிச்சொருள். அதாவது ஒரு துணியை வந்து சுற்றி தலையில் வச்சு பாரமாக ஒன்று தலையில் வந்து குடம் எடுத்துகிட்டு போவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி வெயிட்டான பொருளை தலையில் வச்சு எடுத்துகிட்டு போகும்போது துணியை வச்சு சுற்றி அந்த தலையில் வந்து வச்சுப்பாங்க. வெயிட் வந்து டேரெக்டாக மண்டை மேலே ஏறாமல் கொஞ்சம் துணி மேலே வச்சா கொஞ்சம் பஞ்சு மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக. சீலை அப்படின்னா புடவை. மடை அப்படின்னா வயல் புடவை. மடை அப்படின்னா வயலுக்கு நீர் வரும் வழி. கழலுதல் உரிதல். வையம்னா உலகம். வெய்ய வெப்பக்கதிர் வீசும். சுடர் அழியான் ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமால். இடர் ஆழி துன்பக்கடல். சொல் மாலை பாமாலை. தகலி அகல் விளக்கு. நாரணன், நாரணன் அப்படின்னா திருமால். திருமாலோட இன்னொரு பேர் வந்து நாரணன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஞானம், ஞானம்னா அறிவு. ஸோ வித்து, வித்துனா விதை. ஈன், ஈன்னா பெற. நிலன், நிலன்னா நிலம். பைங்குல் பசுமையான பயிர். வன்சொல் கடுஞ்சொல். கலைனா வேண்டாத செடி. ஸோ களை பறிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ ஒரே வகையான செடிகளுக்குள்ள வேறு வகையான செடிகள் வந்து வரது பேர் தான் வந்து கலை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? இது சாந்தம் அமைதி. மகத்துவம்னா சிறப்பு. பேதங்கள்னா வேறுபாடுகள். தாரணினா உலகம். தத்துவம்னா உண்மை. கருணைனா இரக்கம். ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம 7th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய புக்கில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளை வந்துட்டு ஃபுல்லாகவே வந்து பார்த்தாச்சு. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா 8th ஸ்டாண்டர்டில் வந்து பார்க்கலாம். ஸோ நிரந்தரம், நிரந்தரம்னா காலம் முழுமையும். வைப்புனா நிலப்பகுதி. சூழ்கல்னா சூழ்ந்துள்ள அறியாமை இருள். வன்மொழி அப்படின்னா வளமிக்க மொழி. இசை அப்படின்னா புகழ். தொல்லைனா பழமை துன்பம். விசும்பு அப்படின்னா வானம். மயக்கம்னா கலவை. இருதிணை அப்படின்னா உயர்திணை அக்கிரிணை அப்படின்னா ரெண்டு திணை இருக்கு நமக்கு தெரியும். வழாமை அப்படின்னா தவறாமை. ஐம்பால் ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால். ஸோ இந்த எல்லாத்தையும் சேர்த்து சொல்லக்கூடியதான் ஐம்பால். மரபுனா வழக்கம். திரிதல்னா மாறுபடுதல். செய்யுள்னா பாட்டு. தழால்னா தழுவுதல், தழுவுதல் அல்லது பயன்படுத்துதல் இந்த மாதிரியும் சொல்லலாம். தூண்டுதல், தூண்டுதல்னா ஆர்வம் கொள்ளுதல். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈரம், ஈரம்னா இரக்கம். அடுத்து முழவு, முழவுனா இசைக்கருவி. நன்சை, நன்சைனா நீர், அதாவது நீர் வந்து அந்த இடத்துல அதிகமாக இருக்கும், நிறைந்த நீர் வளத்தோடு பயிர்கள் விளையும் பகுதி. புன்சை அப்படின்னா குறைந்த நீரால் பயிர்கள் விளையும் பகுதி. நன்சைனா நல்லா நீர் இருக்கும், புன்சைனா நீர் வந்து கம்மியான பகுதியாக கம்மியாக இருக்கும், அந்த இடத்துல விளையக்கூடிய நெற்பயிர்களாக இருக்கும். சரிங்களா? அடுத்து வல்லைப்பாட்டு, நெல் குத்தும்போது பாடப்படும் பாடல். பெண்கள் வந்து நெல் குத்தும்போது அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு பாட்டு பாடிக்கிட்டே குத்துவாங்க. அந்த பாட்டுக்கு பேர் வல்லைப்பாட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நெல் குத்தும்போது பெண்களால் பாடப்படும் பாட்டு தான் வல்லைப்பாட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து பயிலுதல், பயிலுதல்னா படித்தல். நாணம்னா வெட்கம். செஞ்சொல் அப்படின்னா திருந்திய சொல். முகில்னா மேகம். கொடி கலங்கு அப்படின்னா மிக வருந்தி. சம்பீரமுடன் அப்படின்னா முறையாக.
சேகரம்னா கூட்டம். காங்கேய நாடு அப்படின்னா கொங்கு மண்டலத்தின் 24 நாடுகளில் ஒரு நாடு பேர் தான் காங்கேய நாடு. தேசம் அப்படின்னா நாடு. வாகு அப்படின்னா சரியாக, வாகுனா சரியாக. காலன் அப்படின்னா யமன். மெத்த அப்படின்னா மிகவும். நீர்வன நீங்குபவை. உவசமம் அடங்கி இருத்தல். நிழல் இகழும் ஒளி பொருந்திய அப்படின்ட்டு அர்த்தம். சரிங்களா? போர்தற்கு அப்படின்னா அகற்றுவதற்கு. திரியோக மருந்து, மூன்று யோக மருந்து. தெளிவுனா நற்காட்சி. திறந்தன, திறத்தன அப்படின்னா தன்மையுடையன, தன்மையுடையன. கூற்றவா பிரிவுகளாக. பூனாய் அணிகலன்களை அணிந்தவளே. பிணினா துன்பம், நோய். ஒளிர்தல், ஒளிர்தல்னா நல்லறிவு. பிறவார் பிறக்க மாட்டார். நித்தம் நித்தம் அப்படின்னா நாள்தோறும். வையம்னா உலகம். மட்டு அப்படின்னா அளவு. அடுத்து வந்து பேணுவையில் பாதுகாத்தல். சுண்ட நன்கு. திட்டுமுட்டு தடுமாற்றம். கலன் அணிகலன். கலன்னா அணிகலன், காலன் அப்படின்னா யமன். அந்த டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்துக்கோங்க. முற்ற ஒளிர. தடம் அடையாளம். அகம்பாவம் செருக்கு. அகவம் அகம்பாவம் அப்படின்னா செருக்கு. பண் பண்ணா இசை. கனகச்சுனை பொன்வண்ண நீர்நிலை. மதவேலங்கள் மதவேலங்கள்னா யானைகள். முரளும் முரளும் அப்படின்னா முழங்கும். பலவை அப்படின்னா முதிர்ந்த மூங்கில். அலர்ந்தவர் அலர்ந்தவர்னா வறியவர். கிளை கிளைனா உறவினர். செராமை அப்படின்னா வெறுக்காமை. பேதையார் பேதையார்னா அறிவற்றவர். நோற்றல் நோற்றல்னா பொறுத்தல். மறாமைனா மறவாமை. போற்றார் பகைவர். பொறைனா பொறுமை. வாரினா வருவாய். வாரி அப்படின்னா வரி தான் நினைக்கிறேன், I think. வரினா வருவாய். வைகுக வைகுகனா தங்குக. எஞ்சாமை குறைவின்றி. ஓதைனா ஓசை. முட்டாது தட்டுப்பாடின்றி. யானர் புது வருவாய். மரளி மரளினா காலன். கரினா யானை. தூருனா புதர். அருவர்னா தமிழர். உடன்றன அப்படின்னா சினந்து எழுந்தன. உடன்றன அப்படின்னா சினந்து எழுந்தன. வழிவர் அப்படின்னா நழுவி ஓடுவர். பிலம் பிலம்னா மலைக்குகை. மண்டுதல் அப்படின்னா நெருங்குதல். இறைஞ்சினர் அப்படின்னா வணங்கினர். மழைனா மழைக்குகை. ஜீவன் உயிர். வையம் உலகம். சத்தியம் உண்மை. சபதம் சூளுரை. ஆனந்த தரிசனம் மகிழ்வான காட்சி. மோகித்து அப்படின்னா விரும்பி. நமன் நமன்னா யமன். காலன்னாலும் யமன் தான், நமன்னாலும் யமன் தான். சித்தம் சித்தம்னா உள்ளம். நம்பர் நம்பர் நம்பர்னா அடியார். நாணமோ கூசாமல். உய்மின் ஈடேறுங்கள். ஈயில் ஈயில்னா வழங்கினால். படமாட கோயில் படங்கள் அமைந்த மாடங்களையுடைய கோயில். பட மாட கோயில் அதாவது படங்கள் அமைந்த மாடங்களையுடைய கோயில். பகராய் பகராய்னா தருவாய். பராபரம் பராபரம்னா மேலான பொருள். ஆனந்த வெள்ளம் இன்பப் பெருக்கு. அறுத்தவருக்கு அறுத்தவருக்குனா நீக்கியவருக்கு. நிறை நிறைனா மேன்மை. அழுக்காறுனா பொறாமை. பொறைனா பொறுமை. மதம்னா கொள்கை. பொச்சாப்புனா சோர்வு. மையல்னா விருப்பம். ஓர்ப்புனா ஆராய்ந்து தெரிதல். இகல்னா பகை. மன்னும் அப்படின்னா நிலை பெற்ற. ஸோ வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தியாக போகிற மாதிரி இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து 6th 7th 8th வந்து முடிச்சிருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நைன்த்துக்குள்ளது ஸோ நைன்த்துக்குள்ளே வந்து பார்க்கலாம். நைன்த்து, 10th, 11th, 12த்துக்குள்ளே வந்துட்டு பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்மளுடைய இது வந்து என்னுடைய செகண்ட் நோட்டு. ஃபஸ்ட் நோட் வந்து முடிஞ்சிருச்சு. செகண்ட் நோட் வந்து நான் அடுத்தடுத்த வீடியோ போட ஆரம்பிச்சிருவேன். இது வந்து நைன்த்துக்குள்ளது, and 10th, 11th, 12th. So இது எல்லாமே வந்துட்டு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அடுத்தடுத்த நோட்ஸ் வந்துட்டு உங்களுக்கு நான் கொடுக்குறேன். சிலபஸ் வைஸ் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறேன். நீங்களும் வந்து பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ டைம் இருக்குது, நிறையாவே படிக்கிறதுக்கு டைம் இருக்குது. நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கோங்க முடிஞ்ச வரைக்கும் 100%. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. ஸோ thank you for வாட்சிங். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.